ஊர்ல என்னென்னமோ பேசுறாங்க சார் எங்களை. வீட்லயே பேசுறாங்க சார் எங்களை.
உங்க வீட்டுக்காரர் எப்படி இறந்தாரு?
எங்க வீட்டுக்காரர் வண்டி இடிச்சிருச்சு சார்.
ம்.
நக்கலப்பட்டிக்கிட்ட வண்டி இடிச்சிருச்சு சார்.
ம்.
நான் அப்போ ஆஸ்பத்திரியில இருந்தேன் சார்.
ம், ம்,
ரெண்டு பிள்ளைகளை பற்றி பெரிய ஆஸ்பத்திரி ஜிஎஸ்சியில் இருந்தேன் சார்.
ம்.
வந்து நான் வீட்டுக்கு இப்போ 3 மாதம் கழிச்சிட்டு வீட்டுக்கு போனேன் சார். போனதுக்கு எங்கள் மாமியார் வந்து திட்டி, நீ ஒரு வீட்டை விட்டு போ, நகையெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டு நீ வேற இடத்துல கல்யாணம் முடிச்சு போ, எனக்கு இதை எடுத்துட்டாங்க சார், கர்ப்பப்பை எடுத்துட்டாங்க.
ம். ம்.
எடுத்துட்டனால இப்போ எதுக்கு அவங்க சின்ன பையனுக்கு சேர்த்து வைங்கன்னு அம்மா வந்து மல்லு கட்டினாங்க சார். அதுக்கு வந்து உள்ளூர்லேயே கொடுக்குறாங்க அவங்க பொண்ணு.
ம்.
பொண்ணு கொடுக்குறாங்க, என் மகளுக்கு வாழ்க்கை கொடுங்கன்னு அம்மா கேட்டுச்சு சார். அதுக்கு திட்டி எங்கள் அம்மா செருப்பு கழட்டி அடிப்பேன் நான் உன்னைய, என்னைய நீ இப்போ போ, எங்கேயும் கல்யாணம் முடிச்சு போ, எப்படி சார் போக முடியும் கல்யாணம் முடிச்சு போன்னு சொல்கிறாங்க சார்.
ம்.
இப்போ எங்கள் அம்மா வந்து வாழ்க்கை கேட்டுச்சு சார். உங்கள் சின்ன பையனை கூட கட்டி வைங்கன்னு சொன்னாங்க சார்.
ம்.
அதனால போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்க அவங்க போயிட்டாங்க சார். என்னை அடிச்சாங்க சார்.
ம்.
என்னை அடிச்சு வீட்டை விட்டு துரத்திட்டாங்க சார்.
ம்.
கட்டா பஞ்சாயத்து எல்லாரும் வந்தாங்க. ஊருக்காரங்க காரியக்காரங்க அப்புறம் வந்து நான் வந்து அந்த நாங்கள் எங்கேயும் பொண்ணு நாங்கள் கல்யாணம் முடிப்போம், நீங்கள் வந்து கையெழுத்து போட்டு கொடுங்க எங்களுக்கு, நாங்கள் எங்கேயும் முடிப்போம் அப்படின்னு சொன்னாங்க சார்.
ம், ம்.
எங்கள் அம்மா கிட்ட சொன்னாங்க. எங்கள் அம்மா வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தா தான் அந்த பொண்ணுக்காரங்க கொடுப்பாங்களாம் சார்.
ம்.
கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்னு சொன்னாங்க சார். அப்புறம் காசு தாரேன் உங்களுக்கு, கையெழுத்து போட்டு கொடுங்க
ம். ம். அப்படின்னு இதெல்லாம் யாரு கேட்டது?
அவங்க கேட்டாங்க. எங்கள் வீட்டாங்க, இவங்க அப்பா தாத்தா பாட்டி.
நான் அண்ணன் மூடுன்னு எங்கள் மகளை கட்டி 18 வயசில் கட்டி கொடுத்துட்டேன் சார். கட்டி கொடுத்துட்டு என் மகளுக்கு இரட்டை குழந்தை பிறந்துச்சு சார்.
ம்.
இரட்டை குழந்தை பிறக்கவும் எங்கள் மருமக 21 நாள் ஆக்சிடென்ட் இறந்து போனாப்புல சார். இறந்து ஓடிட்டு இவ்வளோ நான் 3 மாதம் என் வீட்டில் வச்சிருந்து பார்த்து அனுப்பிவிட்டேன் சார். அனுப்பிவிட்டு கொடி கொலுசு எடுத்து போட்டு அனுப்பிவிட்டேன் சார். அனுப்பிவிட்டு 2 நாள் தான் சார் அவன் மகனுக்கு சின்ன மகனுக்கு கல்யாணம் திருமணம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். எதுக்கு ஏற்பாடு பண்ணுறீங்க, என் மகள் வாழ்க்கை குறியா இருக்கும்போது நீங்கள் எப்படி ஏற்பாடு பண்ணலான்னு கேட்டேன் சார். அதுக்கு என்னை செருப்பு கழட்டி அடிச்சுட்டு அது நியாயமான பேச்செல்லாம் பேசி என்னை வசி அசிங்கமான வார்த்தையெல்லாம் திட்டி அடிக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க சார். வந்துட்டு சரின்னு போனா போட்டுன்ட்டு நான் விட்டுட்டு போயிட்டேன் சார். மறுநாள் என் மகளை கூப்பிட்டு, நீ ஒரு ராசி கட்டவா, ஒரு இது பண்ணவா, நீ இங்கேருந்து போ, நான் போட்ட பவுனை கொடுத்துட்டு 10 பவுனை கொடுத்துட்டு நீ போயிரு, இங்கே இருக்காதா சொல்லி அந்த பிள்ளை அடிச்சு விரட்டி விட்டாங்க சார். விரட்டி விட்டு அந்த பிள்ளை என்னை ஓடி வர காட்டுக்கு தோடி தேடி வரா சார். அந்த பிள்ளை ரெண்டு பிள்ளை அவங்க ரெண்டு பேரும் தூக்கிட்டு அவங்க போய் உசிலம்பட்டி இதில் போய் கேஸ் கொடுத்துட்டாங்க சார். என் மகனை கட்ட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
என் மகனை எதுக்கு சார் நான் கட்ட சொல்ல, இந்த பிள்ளைக்கு வாழ்க்கை போகுமா சார்? இன்னைக்கு துணைக்கு யார் சார் வேணும்? நானும் புருஷன் இல்லாத சார், நானும் புருஷன் இல்லை சார். எனக்கு மையன் ஒரு மையன் இறந்து போயிட்டேன் சார். இங்கே தான் பேர் இதில் இறந்து போயிட்டேன் சார். தேவர் காலேஜில் படிச்சுருந்தேன், அவன் இறந்து போயிட்டேன் சார். ஒரு மையன் தான் சார் இருக்கேன். இந்த பிள்ளை இருக்கா சார். இதை வச்சுக்கு நான் ரெண்டையும் எப்படி சார் வளர்க்க முடியும்? அவங்க கொஞ்சம் பணக்காரங்க தான் சார் இருந்து தானே தெரிஞ்சு பணக்காரங்க சொல்லி கொடுத்தேன் சார். ஸோ ஒன்றுமே இல்லாமல் கொடுங்கன்னாங்க சார். அப்படி இருந்து நான் அங்கே எங்கே கடனை கூட நான் வாங்கி கட்டி கொடுத்தேன் சார். கட்டி கொடுத்து இந்த பிள்ளை ரெட்டை பிள்ளை பிறந்துச்சு சார். பிறக்க விட்டி அவன் ஒரு 21 நாள் கை நக்கல்பட்டில் தான் சார் இறந்து போனாங்க. இறக்க விட்டி அப்படின்னா சொன்னாங்க, நீ 3 மாதம் வச்சு கூட்டுக்கா, பிள்ளைய வளர்த்து கூட்டுக்காங்க. சரி நான் வளர்த்து கூட்டுக்கு வந்தேன் சார். கூட்டுக்கு வரது 2 நாள் சார் வச்சு அவங்க மாமியை பார்க்க முடியாமல் அடிச்சு விரட்டி விட்டாங்க சார். என்னையும் சேர்த்து அந்த பிள்ளை அடிச்சு விரட்டி விட்டாங்க சார். நீ அடிச்சு விட்டு போய் உசிலம்பட்டியில் அவங்க தான் முதல்ல சார் கேஸ் கொடுத்தாங்க. நான் கேஸே கொடுக்கல சார்.
உசிலம்பட்டி ஸ்டேஷன்ல என்ன சொன்னாங்க?
இல்ல, பிள்ளைய தூக்கிட்டு போய் கொடுத்தாங்க.
அவங்க போய் கொடுத்ததுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, கையெழுத்து கேட்டாங்கன்னா, சரி சார் கையெழுத்து சார் கேட்டீங்க, நீங்க ஊருக்குள்ள பொண்ணு முடிக்கிறாங்களாம் அவங்க, அதனால நீங்க அவங்கள எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு சார். ஏன் சார் கொடுக்கல கொடுக்கல.
நீங்க கொடுத்துருக்கீங்களா கையெழுத்து போட்டு? இல்ல, குழந்தைய அவங்க தூக்கிட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா இல்ல?
அவங்க தூக்கிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
ம் ம்.
தூக்கிட்டு போய் எங்களை இந்த பையன் கல்யாணம் முடிக்க சொல்லி வற்புறுத்துறாங்க. ஏன் என்னைக்கு சார் இந்த பிள்ளை காலம் போடுறது சார்? எனக்கு ஒரு வழி சொல்லிட்டுல சார் போனோம். கருப்பு பையன் இல்லை இந்த பிள்ளைக்கு சார். 18 வயசுல கருப்பு பை இழந்து இந்த இது வீக்காக போச்சு. ரெண்டு பிள்ளை தாங்கக்கூடிய சக்தியில் உடனே டிஃபன் எடுக்கணும்ட்டு இங்கே உசிலம்பட்டி ஜிஎஸ்எல் சொன்னாங்க சார். சொல்ல விட்டு உசுரை காப்பாத்துறதா பிள்ளையா காப்பாத்துறதா நிலைமையில நான் இருந்தேன் சார். எனக்கு உசுறு தான் பிள்ளை, என் பிள்ளை தான் முக்கியம், ரெண்டு பிள்ளை இருக்குல்ல அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது
இப்ப இவன் ஹஸ்பண்ட் வீட்டில் தானே இருக்கணும், என்ன சொல்லி இவ்வளோ விரட்டுறாங்க?
போ நீ இங்கிருந்து போ, நான் மனு கல்யாணம் முடிஞ்சிட்டு போ, என் நகையை கொடுத்து எங்க நீ வாக்குப்பட்டு போ அப்படின்னு சொல்லி அடிச்சே விட்டாங்க சார் மாமியா.
இது ராசி
ராசி இல்லாத
ராசி இல்லாதவன் வந்தோடனே புருஷனை தோத்துட்டு அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைய அடிச்சு விரட்டி அது சொல்லி தான் சார் விரட்டினாங்க.
அதை சொல்லியே தான் விரட்டினாங்களா? இப்போ கலெக்டர் ஆஃபீஸ்க்கு எதுக்கு வந்திருக்கீங்க?
கலெக்டர் ஆஃபீஸ் இது மனு கொடுக்க எனக்கு என் மகளுக்கு நீதி வேணும் சார், நியாயம் வேணும் சார். இந்த பிள்ளைக்கு நான் வச்சு என்னால் ஓட்ட முடியாது சார். எல்லாமே ஏன் கட்டி கொடுக்கணும்? அதுக்கு தொட வேணும் தானே சார் கட்டி கொடுக்கணும். சொல்லுங்க சார், எதுக்கு சார் கட்டி கொடுக்கணும்?
இப்ப நகையெல்லாம் இவங்க நீங்க போட்டு கொடுத்த நகையெல்லாம்
எங்க இருந்தா சார் இருக்கு அந்த நகையில? நான் அப்படி இருந்து இவங்க அவங்க கொஞ்சம் இருக்கப்பட்டவங்க, நான் இல்லாதப்பட்டவன் இருந்தாலும் நான் அங்கே நீ கடனை வாங்கி கட்டி கொடுத்தேன் சார். கடனை வாங்கி தான் சார் கட்டி கொடுத்தேன். பொழைக்கட்டும் சார் நான் கட்டி கொடுத்தேன்.
இல்லை, இது லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜ்?
அரேஞ்ச் பண்ணி
இல்ல, இப்ப என்ன நியாயம் வேணும்னு கேக்குறீங்க?
என் பிள்ளைக்கு அந்த பையன் கட்டணும் இல்லாட்டி அதுக்கு இந்த பிள்ளைக்கு வழி சொல்லுங்க, சொத்து கொடுங்க, ஏதாச்சும் ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வழி சொல்லுங்க சார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.